Welcome to Bala's view. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கையில் உள்ளதை பார்த்தாவே தெரியும், ஃபேமஸான இடத்துல இருக்கோம். ஆத்தங்குடி பூக்கள் செய்கிற இடத்துல இருக்கோம். இது வந்து ஒன் வீக்கு மேலாவே ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நான் சொல்லி தெரியணும்னு இல்லை. ஒரு தனியார் நிகழ்ச்சியில் வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்காக நம்ம டைல்ஸை வந்து ஒரு இழிவுபடுத்தி பேசுகிறது வந்து ஒரு தவறான செயல். எப்படி செய்கிறாங்கிறத நம்ம பார்த்துருவோம்.
இதாங்க அந்த ஆத்தங்குடி மண்ணை சலிச்சு மண்ணையும் சிமெண்ட்டையும் மிக்ஸ் பண்ணுற இடங்க. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா அந்த மண்ணையும் சிமெண்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி கொண்டு போய் கொட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தங்குடி அந்த கலர் சேர்க்குற இதுங்க, ஆக்சைடுன்னு சொல்லுவோம். அந்த ஆக்சைடு வந்து கலர் கலராக இருக்கும். இப்போ இவங்க வந்து அதை ஃபில்டர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த ஐயா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸுமே நீட்டாக கழுவி தொடச்சி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா இதாங்க மெயினான பீஸே இதே ஆத்தங்குடி மண். அப்புறம் அந்த மிக்ஸ் பண்ண இடத்துல இருந்து இங்கே கொண்டு வந்து கொட்டின கொட்டின இடத்துல அந்த தம்பி பார்த்தீங்கன்னா அழகாக கலவையை போடுறாப்புல. கலவையை போட்டக்கப்புறம் தாங்க நம்மளுக்கு பூக்கள் வந்து தரமாக ரெடி ஆகுது. எல்லாருமே சொன்னாங்க வந்து ஷேப்லெஸ்ஸு அது இதுன்னெலாம். ஒரு கார்ப்பரேட் கம்பெனி சொல்கிறதுக்காக என்ன வேணால் ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு பார்க்கலாம். ஆனால் ரியாலிட்டி என்னங்கிறத நேரில் வந்து பார்த்தா தாங்க தெரியும். அவங்க கரெக்டாக பர்ஃபெக்டான ஷேப்பில் தான் ஒரு ஆங்கிள் வச்சு அது மேலே தான் வந்து ஒவ்வொரு கலராக ஊற்றி ஆக்சை ஆக்சைடு கலரை ஊற்றி தான் இதை வந்து பண்ணுறாங்க. நீங்களும் நேராக வந்து பார்த்தா தாங்க தெரியும் என்ன ரியாலிட்டின்னு. சும்மா ஒரு கம்பெனி சொல்கிறதுங்கிறதுக்காக இது ஒன்று. அதே மாதிரி கலவையை போட்டு ஆக்சைடு ஊற்றி அந்த அவங்க வந்து ஐநூறு பேட்டர்ன்ஸ்க்கு மேலே வச்சுருக்காங்க. அந்த ஐநூறு பேட்டர்ன்ஸ்லேயும் என்ன நம்ம சொல்கிறோமோ அந்த டிசைன் அந்த வெரைட்டி வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆத்தங்குடி டைல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்குங்க ஆத்தங்குடியில். ஒரு கடை ரெண்டு கடை ஒரு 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 இடந்தே ரெண்டு இடந்தேன்னு இல்லை, ஏகப்பட்ட ஷாப் இருக்குங்க ஆத்தங்குடி டைல்ஸ் இடம். இது மட்டும் நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போனோம், டக்குன்னு சரி ஓகே இங்கேயே ஷூட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு இது பண்ணோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த ஆங்கிள். ஆங்கிள் வந்து பர்ஃபெக்ட் ஷேப். நீங்கள் என்ன ஷேப்பு என்ன டைமென்ஷன் சொல்கிறீங்களோ அதே இது அவங்களும் பண்ணி தருவாங்க.
அது தெரியாது தெரியாது.
நம்மளுக்கு அந்த ஸ்கொயர் கிளாஸ் எடுக்கும்போது அவங்க திருப்ப திருப்ப வந்துட்டு எனக்கு அந்த இதை எடுத்துகிட்டு வருவாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு?
அதிகமா நானூற்றி பத்து கல்லுமா
ஆ அண்ணே போடு போடு போடு.
அந்த அளவு போடுற மாதிரி சொல்லி போதும்.
ம்
ஆ?
இரு இரு தண்ணி இல்லை அப்படி வைக்கட்டுமா?
இல்லை இல்லை போதும்.
கீழே வை, கீழே வை.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே வ வரக்கூடிய ஒவ்வொரு ஃபாரினர்ஸாக இருக்கட்டும், விசிட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவங்க வந்து ஒவ்வொரு சாம்பிள் வந்து கல் வந்து போட்டு அவங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன மோல்டு இருக்கோ அந்த மோல்டில் ஊற்றி ஒவ்வொரு கலராக நாங்கள் இப்படித்தேன் பண்ணுறோம் ஆத்தங்குடி டைல்ஸ்னு அழகாக நீட்டாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அது போக வந்து எத்தனை நாள் நாங்கள் க்யூரிங் பண்ணுறோம், எத்தனை நாள் இது பண்ணுறோம், இது வந்து நீங்கள் என்ன பேட்டர்ன் கொடுத்தாலும் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ட்டுலாம் நல்லா இது பண்ணுறாங்க. வ நீங்களே பார்த்தீங்கன்னா, நாங்கள் போனப்போ வந்து ஒரு ஃபாரினர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் இப்படித்தேன் பண்ணுவோம்ட்டு ஒரு ஐயா வந்து நீட்டாக பண்ணி காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நீங்களே பார்த்தீங்கன்னா, இதாங்க அச்சு ஆக்சைடு ஊற்றி இது பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து அந்த சிமெண்ட்டு மண் கலவையை போட்டு நல்லா தூவி விட்டு கலவையை போட்டு இது பண்ணுறதாங்க ஆத்தங்குடி டைல்ஸ். ஆத்தங்குடி ஊரில் பண்ணாதாங்க அது ஆத்தங்குடி டைல்ஸு. ஏதோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அவங்க ஒரு இது மிஷின் பண்ணுதுன்னா அது பேர் ஆத்தங்குடி டைல்ஸ் இல்லைங்க. ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கிறதுக்காக பண்ணுறது. இதுதான் அவங்களோட இடம். அவங்க செய்கிற இடத்த நாங்கள் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்து அவங்க ஏகப்பட்ட கல் வெரைட்டி டிசைன்ஸ் அடுக்கி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு சிறிய பார்ட்டு தாங்க நாங்கள் உங்களுக்கு காமிச்சிருக்கோம்.